வணக்கம்ங்க. எங்கள் சித்தப்பா வீட்டுக்கு வந்துட்டேன் நான். காலையில் நேற்று நைட்டு அங்கே இருக்க முடியல என்னால். அவர் பார்க்க பார்க்க முடியல, இருக்க முடியல. கார் எடுத்துகிட்டு வந்துட்டேன் நைட்டே. நான் கார் எடுத்துகிட்டு வந்து ஒம்பது மணிக்கு பத்து மணிக்கு அங்கே கிளம்புனோம். இங்கே காலையில் ஆறு ஆறரைக்கெலாம் கொண்டாந்து விட்டா அப்படி. இதுதாங்க சித்தப்பா வீடு. சித்தப்பா வீடு பந்தல் போட்டிருக்காங்க. மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க. என்ன அவர் வந்து அவர் இல்லாத இடத்த என்னால் பார்க்க முடியல, அவ்வளோ இதாக இருக்குது. ஏதோ கடவுள் வந்து எனக்கு ஒரு கஷ்டத்தை கொடுத்துட்டார். அவர் பார்க்க முடியாத அளவுக்கு வச்சிட்டார். எந்த அளவுக்கு அவர் என்னை பாசமாக வச்சுட்டு போகிறாருன்னு அந்த அளவுக்கு பாசமாக இருப்பார். மனசு ரொம்ப வலிக்குது, என்ன பண்ணுறது? பாருங்கள், மற்ற எல்லாம் சு சுற்றி காமிக்கிறேன் பாருங்கள். அவங்க எங்கள் தோட்டம் அதெல்லாம் தான். இதுங்க சித்தப்பா வீடு, சின்ன சித்தப்பா வீடு இது. எங்கள் தோட்டம் வேறு பக்கம் இருக்குது. அங்கே நிறையா வந்து வந்திருந்தாங்களே. காக்காயெல்லாம் பாருங்க நான் கத்திக்கிட்டு இருக்குது. எங்கள் சித்தப்பா தான் வந்து கத்துறாருன்னு நினைக்கிறேன். எலுமிச்சா மர எலுமிச்சஞ்செடிங்க. இந்த வெள்ளை இருக்குல்ல, அது அந்த செடி வந்து வெள்ளை இருக்குல்ல, வீட்டுக்கிட்டே இருக்குது. இது வந்து எலுமிச்சா மரம். காய் காணும் இப்போ சீசனா இல்லையான்னு தெரியல, காய் இல்லை. இதெல்லாம் பந்தல் போட்டு விட்டுருந்தாங்க பாருங்க. மலங்கா நல்ல செமையான ஒரு பிளேஸுங்க இது. குளு குளு குளுன்னு நல்லா இருக்குது. இது கொடைக்கானல் பக்கத்தில் இது. ஏம்மா தடுமாறி கீழே விழுக போகிறேன்னு போய். பெரிய மலை இது. இது சித்தப்பாவுடைய மாடு ஆடெல்லாம் மேய்க்கிற காடு இது. இங்கேன்னு தோட்டம் அந்த பக்கம் இருக்குது, காமிக்கிறேன். இது டேம் கட்டியிருக்காங்க இடையக்கோட்டையில். அதில் வந்து இந்த வாய்க்கால் தண்ணி வருதுல. இதுவும் சித்தப்பாவும் காடு அது எல்லாமே. அந்த தென்னை மரம் தெரியுது பாருங்க, அது எல்லாமே நல்லா கஷ்டப்பட்டாங்க. எங்கள் அப்பாவும் கஷ்டப்பட்டார், இவங்களும் கஷ்டப்பட்டாங்க. இன்றைக்கி ஒரு பசங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை தேடி கொடுத்துட்டு போயிட்டாங்க எல்லோரும் மூணு பேருமே. எங்கள் அப்பாவோட பிறந்தது மூணு பேர். மூணு பேருமே நல்ல ஒரு சொத்து ஒரே லெவலில் இருக்காங்க. மூணு பேர் அண்ணன் தம்பி மூணு பேரும் விட்டு கொடுக்காம இருப்பாங்க. ஒத்த அவ்வளோ ஒத்துமையாக இருப்பாங்க. வேளா மரம் தெரியாதவங்களுக்கு பாருங்கள், வேளா மரம். இந்த காய் நம்மளே சாப்பிடல. நான் நிறையா சாப்பிட்டுக்கிறேன், ஆடுகள்லாம் சாப்பிடும். இந்த காய் காஞ்ச காய் சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் நாங்கள் வளர்ந்த காலத்தில். இந்த வீடு நடிச்சித்தப்பா உங்களுது, நடிச்சித்தப்பா உங்களுது. இது சின்ன சித்தப்பா அவங்க தோட்டம் எல்லாமே.
தோட்டமெல்லாம் குத்தகைக்கு விட்டாங்க. ஒன்றும் வேலை செய்ய முடியாமல் கீழே விழுந்துட்டார். ரெண்டு டைம் கீழே, ஒரு டைம் வந்து மாட்டுக்கன்று தட்டி விட்டு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கீழே விழுந்தவர். அதுக்கு அதிலிருந்தே அவரால் முடியல, நடக்க முடியல. இதான் கருவேப்பிலை செடி பார்க்குறீங்களா? எத்தனை கருவேப்பிலை இருக்குன்னு பாருங்களேன். அப்பா சூப்பராக இருக்குது இடம். தண்ணி போயிருக்குது. கருவேப்பிலை செடி பாருங்கள். அப்பா ஃப்ரெஷ்ஷாக கொழு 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 கொழுன்னு இருக்குது. நிறைய மரம், சின்ன சின்ன கன்றுகளாக நிறைய. இதெல்லாமே கருவேப்பிலை தாங்க. இது ஃபுல்லாக ஒரு செடி இருந்தாலே போதும், கருவேப்பிலை மரம் நிறைய வந்துடும். இந்த அங்கன்னு ஒரு மரம் இருக்கிற கருவேப்பிலை செடி இருக்குது. மாமரம், இந்த மாமரத்தில் வந்து ஆறு மாதத்துக்கு பாதி மரம் காய்க்கும். அப்புறம் ஆறு மாதத்துக்கு இந்த மரம் காய்க்காது. அடுத்த அடுத்த பக்கம் இது வந்து காய்ச்சிக்கிட்டே இருக்கும் எப்போவுமே நிச்சயம். இந்த பாருங்க மாம்பழம் காய் இருக்கா? இது இப்போ காய்க்கிறது சீசன். ரெண்டு ம இந்த மரம் எப்போவுமே காய்ச்சிக்கிட்டே இருக்குமுங்க. ஒரு சைடு ஒரு பக்கம் தெரியுதா? ஒரு சைடு ஒரு பக்கம் இந்த இங்கேன்னு ஒரு காய் இருக்குது. உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. இந்தா தெரியுதுங்களாப்பா? அந்த அந்த சைடு இன்னும் நிறையா இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குமுங்க இந்த மாங்காய். இனிப்பு அவ்வளோ இனிப்பாக இருக்கும். ஆறு மாதத்துக்கு ஒரு சைடு காய்க்கும், ஆறு மாதத்துக்கு ஒரு. இதெல்லாமே சித்தப்பா இப்போ இறந்துட்டார்ல அவருடைய தோட்டமுங்க. இது லாஸ்ட்டில் தெரியுது பாருங்கள், அங்கே அங்கே வரைக்கும் இருக்குது. இந்த அதெல்லாம் இது வந்து ஏதாவது அந்த விவசாயம் பண்ணால் விளையும் பாருங்கள். வெங்காயம், தக்காளி, கத்திரிக்காய், இந்த வெங்காயம் தக்காளி வெங்காயம் அப்புறம் மிளகாய் செடி, கத்து இது சோளம்லாம் போட்டாங்கன்னா அதில் வந்து அந்த சாலையில் போட்டுக்குவாங்க எல்லாத்தையும். மழை காலம் எது வந்தாலும் அதில் போட்டுக்குவாங்க. அதனால் அதை அப்படி கட்டி கட்டி வச்சுருக்காங்க. இந்த இங்கேன்னு ஒரு சாலை எரு மாடு எதாவது இருந்தால் கட்டி கட்டி வச்சுருக்காங்க. கேணி பார்க்கலாம். கேணியில் தண்ணி கொஞ்சம் தான் இருக்குது. பார்த்தாலே ப கொஞ்சம் இருக்குது, ரொம்ப இல்லை. போர் போட்டிருக்காங்க. இந்த இங்கேன்னு ஒரு கருவேப்பிலை மரம் சொன்னேன்ல, அந்த மரம். இது கொஞ்சம் ஒரு அளவுக்கு தான் அது எப்படியோ இருக்குது. பா போ. ஆமாய்யா, இது நடிச்சித்தப்பா வீடு. மாட்டுக்கன்று குட்டி இருக்குது. தோட்டம் குத்தைக்கு விட்டாங்க, அவங்களுக்கு இல்லை, குத்தைக்கு விட்டுட்டாங்க. முதல்ல இங்கே தான் இந்த பக்கம்தான் இருந்தாங்க. இப்போ தான் அந்த வீடு கட்டி அங்கே போயிட்டாங்க. சொரக்காய் சொரக்காய் செடிங்க. இந்த பிஞ்செல்லாம் நிறைய விட்டுருக்குது பாருங்க. இந்த நிறைய விட்டுருக்குது பாருங்க, தெரியுதா? எல்லாத்துலேயும் நிறையா காய். இந்த இங்கே இதில் பாருங்க. பனி பேஞ்சதுன்னா அவ்வளோ பிஞ்சு காய் காய்க்கும். பெரிய காய் ஒன்று கூட இல்லையா?
ஒன்று கூட இல்லை.
சும்மா வெள்ளாமை இப்போ மக்காச்சோளம் எடுத்துட்டிங்களா இன்னும் இல்லையா? இன்னும் எடுக்கல. ம்.
மக்காச்சோளம்.
இந்த மாதிரி தோட்டத்துக்குள்ள வீடு எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. தோட்டத்தில் இருக்க ஜா சாயந்தரமான போதும் அதை நடிச்சித்தப்பாவுடைய தென்னை மரங்கள் பாருங்கள். எங்கள் வில்லேஜ் தோட்டம் இதுதாங்க. மெயின் மெயின் ரோடு தார் ரோடு பக்கத்தில் தான் இருக்குது. இந்த இதிலிருந்து அடுத்த ஒரு தோட்டம், அதுக்கடுத்து பைபாஸ் ரோடு. எங்கள் தோட்டம் மேற்க இருக்குதுங்க. எங்கள் அப்பாவுங்க தோட்டம் வேறு தனியாக இருக்குது. சித்தப்பா தோட்டம் மட்டும் இது. சித்தப்பா வீடு தெரியுதுங்களா? பார்த்துக்குங்க. இதுதான் நாங்கள் பிறந்து வளர்ந்த இடம். அறுபது வருஷத்துக்கு முன்னாடி இருந்து தோட்டம் அப்படியே இருக்குது. பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.